Welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை கண்காணிக்க நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ், நிறையா டெக்னாலஜிஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஸ்மார்ட் வாட்ச், ஸ்மார்ட் ஃபோன் இந்த மாதிரி பொருளை வச்சு அவங்களோட இதய துடிப்பு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிப்பாங்க. அந்த வகையில் சாம்சங் நிறுவனம் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை கண்காணிக்கும் மோதிரத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. தென்கொரியாவை தலைமையிடமாக கொண்டுள்ள சாம்சங் நிறுவனம் யாருமே எதிர்பார்க்காத நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை கண்காணிக்கும் மோதிரத்தை பாரிஸ் நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மோதிரத்தை நம்ம கையில் போட்டிருந்தோம்னா நம்மளோட ஹார்ட் பீட் சீராக இயங்குதான்னு செக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம், எவ்வளோ நேரம் மூச்சிட்டு இருந்திருக்கோம், எல்லா டீட்டெயில்ஸும் இந்த மோதிரம் மூலமாக நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பாடியோட டெம்பரேச்சர், நம்மளோட ஸ்கின்னோட டெம்பரேச்சர்லாம் இந்த மோதிரம் மூலமாக ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி கரெக்டாக நடக்குதான்னு கண்டுபிடிச்சிக்கலாமாம். அதுக்கப்புறம் நம்மளோட வாட்சில் டைம் பார்க்குற போலவே இந்த மோதிரத்திலையும் டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சாம்சங் நிறுவனத்தின் அண்மை கால கேலக்ஸி படைப்புகளை போலவே இந்த galaxy ring எனர்ஜி ஸ்கோர் மோதிரத்தையும் வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட உடல்நல அறிவுகளை வழங்கும் வெல்னஸ் டிப்ஸ் போன்ற ஏஐ அம்சங்களை உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இதய துடிப்பை கண்டுபிடிக்கிற பிரத்யேக சென்சார் பொருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்மார்ட் போனை இந்த மோதிரத்தோட கனெக்ட் பண்ணிட்டோம்னா சின்ன சின்ன பட்டன்ஸ் கிளிக் பண்றது மூலமா நம்ம போட்டோஸ் வந்து எடுத்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரிங் மூலமாக நம்ம அலாரம் செட் பண்ணிட்டு தூங்கும் போது நமக்கு அலாரம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ரிங் மூலமாக நீங்கள் அதை ஈஸியாக ஆஃப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மோதிரம் காணாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக இந்த மோதிரம் எங்கே இருக்குன்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3 to 13 முடியும் செட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்சங் கேலக்ஸி ring உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்தியாவில் லான்ச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.